தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வேட்டைக்காரன்புதூர் பேரூராட்சிக்குட்பட்ட சேத்துமடையில் முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி வேட்டைக்காரன்புதூர் பேரூர் கழக அவைத்தலைவர் பி ராஜேந்திரன் தலைமையிலும், கோவை தெற்கு மாவட்ட முன்னாள் பொறுப்புக்குழு உறுப்பினர் வி எம் ரவிச்சந்திரன், வேட்டைக்காரன்புதூர் பேரூர் கழக செயலாளர் வி டி பார்த்திபன் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் we are Nishanth, பதினாறாவது வார்டு செயலாளர் துணை செயலாளர் ச ஆனந்த், செயலாளர் ரத்தினசாமி, பி பரமசிவம், பதினேழாவது வார்டு செயலாளர் நூர் முகமது, பேரூர் கழக துணைச் செயலாளர் கவின், மாவட்ட பிரதிநிதி எஸ் ஆர் பாலு, பதினெட்டாவது வார்டு அவைத்தலைவர் எஸ் கே தங்கவேல், சுப்பிரமணியம், காளியப்பன், பெருமாள் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி வேட்டைக்காரன்புதூர் பேரூர் கழக மாவட்ட பிரதிநிதி பதினாறாவது வார்டு உறுப்பினர் எஸ் கே ஆர் இளங்கோவன் ஏற்பாட்டில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.